அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு அளவைகள்ங்கிற யூனிட்டில் பார்க்க போகிறோம். பன்முக வடிவங்களின் முகங்கள், உச்சிகள், விளிம்புகள் எண்ணிக்கையை அட்டவணைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட மற்றும் F plus V minus EI கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு திண்மம் கொடுத்துருக்காங்க, பெயர் கொடுத்துருக்காங்க, எஃப் விஇ ஒரு ஃபார்முலா. இது வந்து என்ன ஃபார்முலாங்கிறத நம்ம அப்புறம் பார்க்க போகிறோம். எஃப் என்பது ஃபேசஸ் முகங்கள், வி என்பது வெர்டிசஸ் அதாவது உச்சிகள், இ என்பது எட்ஜஸ் விளிம்புகள். இவ்வளவுதான். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், கனசதுரத்துக்கு எத்தனை ஃபேசஸ் முகங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 6 முகங்கள் இருக்குது. எத்தனை முகங்கள் இருக்குது? 6. அடுத்து உச்சிகள் வெர்டிசஸ் அது எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 8 இருக்குது. அடுத்து எட்ஜஸ் விளிம்புகள் வந்து 12 இருக்குது. கனசதுரத்தை பொறுத்த வரைக்கும் 6 முகங்கள், 8 உச்சிகள், 12 விளிம்புகள். இந்த ஃபார்முலாவில் நம்ம போட போகிறோம். 6 + 8 - 12, 6 8 14, 14ல் 12 கழிச்சோம்னா 2. இது வந்து ஆயிலர் சூத்திரம் என்பது F plus V minus E equal to 2 அப்படின்னு வந்துச்சுன்னா இது ஆயிலர் சூத்திரம் என்பது ஆகும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ கனச்செவ்வகம், அடுத்து வந்து கனச்செவ்வகம் அப்படின்னு எடுத்தோம்னா கனச்சதுரத்துக்கு என்ன இருக்கோ அதே தான் கனச்செவ்வகத்துக்கும் வரும். 6 முகங்கள், 8 உச்சிகள், அடுத்து 12 விளிம்புகள். இதே ஃபார்முலா தான். 6 + 8 - 12, 14ல் 12 கழிச்சோம்னா வரக்கூடியது 2. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கோண பட்டகம். அடுத்த திண்மம் வந்து முக்கோண பட்டகம். இதை பொறுத்த வரைக்கும் முகங்கள் வந்து எத்தனை இருக்குன்னா 5, வெர்டிசஸ் வந்து 6, எட்ஜஸ் விளிம்புகள் வந்து 9. இப்போ பார்த்தீங்கன்னா 5 + 6 - 9, 11 - 9 கழிச்சோம்னா 2. இப்போ அதே மாதிரி சதுர பிரமிடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய முகங்கள் வந்து எத்தனை, ஃபேசஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, வெர்டிசஸ் அதுவும் வந்து 5. இங்கே பார்த்தீங்கன்னா எட்ஜஸ் விளிம்புகள் வந்து 8. அப்போ இது 5 + 5 - 8, 10 - 8 = 2. அடுத்ததாக முக்கோண பிரமிடுன்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகங்கள் வந்து 4, உச்சிகள் வந்து அதுவும் 4. இங்கே வந்து எவ்வளோ இருக்கும், எட்ஜஸ் விளிம்புகள் வந்து 6. இப்போ 4 + 4 - 6, 4 4 கூட்டினால் 8 - 6 கழிச்சோம்னா 2. இப்போ நம்ம இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி போட்டதுக்கு F plus V minus E equal to 2. எல்லாத்துக்குமே ஆன்சர் 2ன்னு வந்திருக்கு. இது என்பது என்னது, ஆயிலர் சூத்திரம் ஆகும். புரிஞ்சுங்களா?